காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோவிலுக்கு 10.50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரத்னாங்கி கவசத்தை அறங்காவலர் குழு தலைவரிடம் பக்தர் ஒருவர் காணிக்கையாக வழங்கினார். காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் அருகே உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலுக்கு காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நடராஜன் என்ற பக்தர் சார்பில் 6.5 கிலோ எடையில் 2.5 அடி உயரமும் 1 அடி அகலமும் கொண்ட 10.50 லட்சம் ரூபாய் மதிப்பில் கிரீடம் முதல் பாதம் வரையிலான வைரம், வைடூரியம் மற்றும் மரகத கற்கள் பதித்த தங்க ரத்னாங்கி கவசத்தை காணிக்கையாக செலுத்தப்பட்டது. முன்னதாக ரத்னாங்கி கவசம் கோவிலின் உட்பிரகாரத்தில் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரத்னாங்கி கவசம் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சந்தோஷ்குமாரிடம் பக்தர் நடராஜன் காணிக்கையாக வழங்கினார். பின்னர் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தங்க ரத்னாங்கி கவசம் அணிவிக்கப்பட்டது.